புல்லும் கூட பூஜிக்கப்படுகிறது. அழகை பார்த்து நான் பிரமித்திருக்கிறேன். என்னை அறிவால் பிரமிக்க வைத்தவன் அவன்தான். அவன் கண்களில் உலகின் இருட்டையெல்லாம் விரட்டியடிக்கும் வெளிச்சம். அவன்தான் மனித குலத்தின் இறந்த காலத்தையெல்லாம் ஜெயித்து முடித்த சிந்தனையாளன். கடவுளின் சிறைச்சாலையிலிருந்து மனிதனை விடுவித்த மகான். அவன் தடுத்திராவிட்டால் சரித்திரம் தற்கொலையின் விளிம்புக்கு தள்ளப்பட்டிருக்கும். பழைய சித்தாந்தங்கள் முதலாளித்துவத்தின் புண்களை முத்தமிட்டன. நிகழ்காலத்தின் நிர்வாணம் மறந்து அடுத்த ஜென்மத்திற்கு ஆடை நெய்தன. ரொட்டியை இறைவன் தயாரிக்கிறான், அதில் புசிப்பவன் பெயரையும் பொறிக்கிறான் என்றன. ரொட்டியை இறைவன் தயாரிக்கிறான், அதில் புசிப்பவன் பெயரையும் பொறிக்கிறான் என்றன. இலக்கியமும் கலையும் இந்த ஓட்டை சமூகத்தோடு ஒத்துப்போகத்தானே ஓதின. இலக்கியமும் கலையும் இந்த ஓட்டை சமூகத்தோடு ஒத்துப்போகத்தானே ஓதின. நீதி நூலெல்லாம் கொழுந்து விட்டெரியும் கோபத்தின் இடுப்பை ஒடிக்கும் ஏற்பாடல்லவா? நீதி நூலெல்லாம் கொழுந்து விட்டெரியும் கோபத்தின் இடுப்பை ஒடிக்கும் ஏற்பாடல்லவா? சிருஷ்டிக்கப்பட்ட செயற்கை இருட்டு மனிதனை பிறவி குருடென்றே பேச வைத்தது. மார்க்சின் சம்மட்டி அடியில் மனிதகுலம் தன் துருக்கள் உதிர்ந்து துலங்கியது. எழுந்திரு மனிதனே, உனக்கு முன்னும் பின்னும் இன்னொரு பிறவி என்பதே இல்லை. நீ என்பதொன்றோ நிஜம். சொர்க்க சிந்தனையை நிறுத்திவிடு, வர்க்க சிந்தனையை வளர்த்துவிடு. வியர்வைக்கு விலை பரலோகத்தில் இல்லை, வியர்வைக்கு விலை பரலோகத்தில் இல்லை, இகலோகத்தில் உண்டென்று இயம்பு. அவன் குரல் அகிலத்தின் சுவர்களை அசைத்தது. பழைய விருட்சங்களின் விஷ வேர்களை சென்று விசாரித்தது. அவன் பட்ட பாடுகள் எத்தனை! அதோ அந்த அறிவின் பிதாமகன் வறுமையின் மடியில் வசித்த நாட்கள். இரைப்பையை பசிக்கு விட்டுவிட்டு அவன் அறிவுக்கு சாப்பாடு போட்ட அந்த நாட்கள். ஜென்னியின் மார்பில் பாலையும் துக்கத்தையும் சேர்த்து பருகும் அந்த சின்ன குழந்தை. கட்டுரை அனுப்புவதற்காய் அடமானம் கிடக்கும் குழந்தையின் காலணிகள். உலகத்து வறுமையை ஒழிக்க வந்தவனுக்கு சுய வறுமை என்ன சுடவா செய்யும்? அவனுக்கு அஞ்சலி செலுத்தினால் இருதய ரத்தம் இன்னும் சிவக்காதோ? இனி எந்த தேசமும் மின்சாரத்தையும் மார்க்சையும் ஒதுக்கிவிட்டு உயிர் வாழ முடியாது. இனி எந்த தேசமும் மின்சாரத்தையும் மார்க்சையும் ஒதுக்கிவிட்டு உயிர் வாழ முடியாது. கவிஞர் வைரமுத்து.